96 திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தின் தயாரிப்பு பணிகள் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2018ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் 96. இந்த படத்தை இயக்குனர் பிரேம்குமார் இயக்கினார். பள்ளிக்கால காதல் கதையை அடிப்படையாக கொண்டு உருவான இந்த திரைப்படத்தில் நடிகர் விஜய் சேதுபதி மற்றும் நடிகர் திரிஷா முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இன்று வரையிலும் ராம், ஜானு இந்த இரண்டு பெயர்களும் ரசிகர்கள் மனதில் மிக ஆழமாக பதிந்துள்ளன. இயக்குனர் பிரேம்குமார் நடிகர் கார்த்தியை வைத்து இயக்கிய மெய்யழகன் திரைப்படம் ரசிகர்களிடம் பாராட்டுகளை பெற்றது. இத்திரைப்படத்தை தொடர்ந்து பிரேம்குமார் அடுத்ததாக இயக்கும் திரைப்படம் குறித்த எதிர்பார்ப்பு நிலவி வருகின்றது. இந்நிலையில் இயக்குனர் பிரேம்குமார் பேட்டியொன்றில் 96 திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தின் ஸ்கிரிப்ட் எழுதும் பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அது முடிவடையும் தருவாயில் இருப்பதாகவும் கூறியிருந்தார். அதன்படி தற்போது அந்த ஸ்கிரிப்ட் பணிகள் முழுவதும் நிறைவடைந்து விட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் மீண்டும் விஜய் சேதுபதி த்ரிஷாவை வைத்தே 96 திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தை பிரேம்குமார் எடுக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடிகர் விஜய் சேதுபதி தற்போது தமிழ், ஹிந்தி, மலையாளம் உள்ளிட்ட பல மொழிகளில் நடித்து வருகின்றார். நடிகை த்ரிஷாவும் பொன்னியின் செல்வன் திரைப்படத்தின் பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு மீண்டும் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.